என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்து என்ன விஷயங்கள் எல்லாம் செய்தோம் அப்படின்னு சொன்னா வீட்டுல வந்து பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிற பலனை வந்து எல்லாருமே தேடி தேடி பார்ப்பாங்க. நட்சத்திரத்தின் அடிப்படையில், அவங்களோட ராசியின் அடிப்படையில் இந்த பலன்கள் தான் நமக்கு நடக்க போகுது, இதுல எல்லாம் நம்ம ஒரு மைனஸாக இருக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை இப்போ நம்ம மனசில் பதிவு வச்சுருப்பாங்க. அது ஃபஸ்ட்டு தவறான விஷயம். நாலு முகம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நாலுன்னா ராகு, விஸ்வரூப வெற்றி கொடுக்கக்கூடிய கிரகம். நான்கு முகம் தினம் ஏற்றும் பொழுது அந்த இடத்துல வந்து பெரும் பொருளாதாரம் இந்த ஆண்டு நிச்சயமா எல்லாருக்குமே கிடைக்கும். குறிப்பாக கடன் இருக்கவங்க எல்லாரும் மேற்கு பார்த்து இந்த மூன்று எண்ணெய் கலவையில், இதெல்லாம் கடையில் மிக்ஸ் பண்ணி வாங்கக்கூடாது, தனித்தனியாக வாங்கி நம்ம தான் மிக்ஸ் பண்ணிட்டு மரத்தடி, அரச மரத்தடி விநாயகருக்கு ஏழு தேங்காய்கள் கயிற்றுல கட்டி விநாயகருக்கு போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் தீபம் ரெண்டு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மேற்கு நோக்கி ஏற்றணும். பிள்ளையார் வந்து கிழக்கு பார்த்துருப்பாரு, மேற்கு நோக்கி அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது பேப்பர் யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு போவாங்க, பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க, செய்திகள்லாம் அதில் சுப சுப முகூர்த்த நாள்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு அப்போனா நமக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு அவங்க subconscious மைண்டில் உட்காரும்.
அதுல சில செய்திகள் இருக்கும்.
அந்த மேட்ரு subconscious மைண்டில் உட்கார்ந்த உடனே பிரபஞ்சத்துக்கு அது கன்வெர்ட் ஆகும், அந்த கல்யாணம் நடந்துடும். அப்போ இங்கே தான் ஆரம்பிக்குது அந்த பிள்ளையார் சொல்லி நம்ம தான் போடுறோம். ஒரு வீட்டில் அழகாக கிழக்கு பக்கம் ரெண்டு தென்னை மரம் வச்சுருப்பாங்க வச்சுருக்காங்க நல்ல காய், ரெண்டு பக்கமும் காய். ஆனால் அவங்க வீட்டில் நான் கேட்டவொன்னே சொன்னது, நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம், ஆனால் ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலை, ஒன்று முப்பத்தி எட்டு, ஒன்று முப்பத்தி ஆறு. எப்படி நல்லா இருக்கீங்க? நான் நிறைய வசதியாக இருக்கேம்மா. இது வசதி, இது வந்து நல்லா இருக்கிறதே கிடையாது. நீங்கள் காசிக்கெல்லாம் இப்போ என்னால் போக முடியாது, நீங்கள் காசிக்கே போக வேண்டாம், இந்த கொடியை எடுத்துருங்க, இந்த விஷயத்தை மட்டும் கரெக்ட் பண்ணுங்க, நல்லது நடக்கும். பிறகு வாய்ப்பு இருந்தால் காசிக்கு போங்க. அது காசிக்கு இணையானது இங்கே தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குது.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா நற்பவி.
இந்த ஆண்டுல வந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்து என்ன விஷயங்கள் எல்லாம் செய்தோம் அப்படின்னு சொன்னா வீட்டுல வந்து பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படிங்கிறது கேட்கறதுக்கு நம்மளுடைய நேயர்கள் வந்து ரொம்பவே ஆர்வமா இருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்றதுன்னா என்னம்மா சொல்லுவீங்க?
நிச்சயமாங்கம்மா. அதுலேயும் கூடுதலாக நீங்கள் சொல்கிற பாயிண்ட்லேயே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிற பலனை வந்து எல்லாருமே தேடி தேடி பார்ப்பாங்க. அது வந்து இன்றைக்கி ஒரு வழக்கமாயிடுச்சு. அந்த விதத்தில் நிறைய பேருக்கு வந்து அந்த அவங்க நட்சத்திரத்தின் அடிப்படையில், அவங்களோட ராசியின் அடிப்படையில் இந்த பலன்கள் தான் நமக்கு நடக்க போகுது, இதுலெல்லாம் நம்ம ஒரு மைனஸாக இருக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை இப்போ நம்ம மனசில் பதிவு வச்சுருப்பாங்க. அது ஃபஸ்ட்டு தவறான விஷயம். ஏன்னா கிரகங்களோட கதிர்வீச்சில் தான் ஒவ்வொரு தனி மனிதனோட வாழ்க்கையும் இருக்குது. இதுக்கு மாற்று கருத்து கிடையாது, ஜோதிடம் உண்மை. அப்போ அந்த இடத்துல இந்த நவகிரகங்களோட பாதிப்பு நம்ம கிர நம்மளோட ராசிக்கு இருந்தாலுமே கூட நம்மளோட நம்ம ஒவ்வொரு தனி மனிதனும் subconscious மைண்டு, ஆழ் மனதின் அற்புத சக்தியை பயன்படுத்தி எல்லாருமே வெற்றி பெற முடியும். அப்போ அந்த விதத்தில் வந்து நம்ம இந்த இந்த ஆண்டு வந்து நம்மளோட வாழ்வியல் மாற்றங்களை கொண்டு வரும் பொழுதும் சில நல்ல விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போதும் நிச்சயமாக எல்லோருக்குமே இந்த வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆண்டாக இருக்கும். இதில் எல்லாருமே உங்கள் கிரக நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸு இது எல்லாருமே நான் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிச்சது கிடையாது, நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்திய சில விஷயங்கள். என்னென்னு பார்த்திங்கன்னா, போன ஜென்ரேஷனுக்கு முந்தைய ஜென்ரேஷனில் எல்லாருமே வரவு செலவு கணக்கு எழுதுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தான் மந்த்லி இன்கம்மாக இருக்கும். ஆனால் அன் டெய்லி அன்றைய நாளோட வரவு செலவு கணக்கு அப்படிங்கிறத எழுதுவாங்க. இது நிச்சயமாக எல்லாருமே எழுதணும். இதற்கு ஒரு நோட் புக்கும் ஒரு பச்சை நிற பென்னும் வாங்கி வச்சுக்கணும். First point. Second வந்து சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ரூபாவாவது ஒரு நாளைக்கு போடணும். ஒரு உண்டியல் நிச்சயமாக வாங்கி வைக்கணும். ஏன்னா உண்டியல் அப்படிங்கிறது கும்பராசி, கால புருஷனுக்கு பதினோராம் இடம், வரவுக்கு உண்டான இடம், பெரும் செல்வம் அப்படிங்கிறது கும்பராசி. அப்போ அந்த கும்பத்தின் அடையாளமான இந்த உண்டியலை வாங்கி நம்மகிட்ட என்ன பைசா டெய்லி இருக்கோ, நம்ம டெய்லி விளக்கேற்றுற ப வழக்கம், பூஜை பண்ணுறது, தெய்வ ஒரு பூ ஆண்களாக இருந்தால் பூஜை அறையில் நின்று ஒரு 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 விஷ் பண்ணிட்டாவது தான் நம்ம எல்லாருமே கிளம்புறோம். அப்போ அந்த நேரத்தில் ஒரு பைசாவை அந்த உண்டியலில் டெய்லி போட்டுட்டு வரணும். இது வந்து சேமிப்பு மட்டுமல்ல, அந்த பதினோரு காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். இது பொருளாதாரத்துக்கு. பிறகு பார்த்திங்கன்னா நம்மளோட கோல் என்ன அப்படிங்கிறது இந்த ஜனவரி ஃபஸ்ட் அன்னைக்கே, அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கே இந்த வருஷம் நம்ம என்னென்ன கோல் நம்ம ரீச் பண்ணணும் அப்படிங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதி வச்சிடணும். எழுதி வச்சுட்டு நம்ம டெய் அதில் எந்த மந்த்து எது ப்ரிஃபரன்ஸுங்கிற அளவுக்கு நல்லா டீப்பாக போகலாம். இப்போல்லாம் நிறைய வந்து இந்த மாதிரி எழுதுகிற பழக்க வழக்கங்கள் மறந்து போயிருந்தால் கூட இந்த ஆண்டுலேருந்து இதை நம்ம எடுத்து பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்லா மாற்றம் வரும். அது போலவே ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி அன்று, குறிப்பாக இந்த ஜனவரி ஃபஸ்ட் அன்னைக்கு புதினா இலை புதினா இலை ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூட ஜாதிக்காய் இருந்தால் ஜாதிக்காயை உடச்சி போடலாம், அல்லது ஜாதிக்காய் பொடி, இது ரெண்டையும் நல்லா போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி அதில் குளிக்கணும். இது வந்து என்னென்னா நம்ம ஆறா கிளென்சிங்க்கு ஜாதிக்காய், இந்த ஜ புதினா எல்லாமே நம்மளோட ஒரு ஆறாவை வந்து அப்படியே இம்மீடியட்டாக நம்ம ஆறாவில் வந்து எவ்வளோ நெகட்டிவ்ஸ் எனர்ஜிஸ், நெகட்டிவ் என்டிட்டிஸ் இருந்தால் கூட அதை உடனே கிளியர் பண்ணும். நம்ம வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியை நமக்குள்ளே உருவாக்கிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதையும் ஃபாலோ பண்ணும். ப்ளஸ் வந்து எல்லா வீடுகளிலும் இந்த ஒன்றாம் தேதி அன்னைக்கு பூஜை அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாருமே குளித்து, இது வந்து புதன்கிழமை ப்ளஸ் வந்து ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறதுனால சில விஷயங்கள் வந்து எனர்ஜி வைஸ் நம்ம சொல்லும் பொழுது பெண்கள் வந்து பேபி பிங்க் கலர் பட்டு சாரி கட்டுறது ரொம்ப சிறப்பு. பட்டு அப்படின்னாவே அங்கே சுக்கிரன், எல்லாருக்குமே அது சாத்தியப்படாது. இந்த பட்டு மிக்சிங் கட்டக்கூடாது. ஆனால் வந்து பட்டு பியூர் சில்க் வாங்கி கட்டுறவங்க கட்டலாம், அல்லது பியூர் காட்டன் கைத்தறி சேலைகள், நல்ல baby pink colour saree blouse அது வந்து போடுறதும், இன் இன்னர்ஸ் வந்து கண்டிப்பாக அன்றைக்கி வந்து புதுசாக தான் இருக்கணும். இது எல்லாமே நம்ம ஆறாவோட எனர்ஜியை அதிகப்படுத்துறதுக்காக. ப்ளஸ் வந்து ஆண்களாக இருந்தால் ஆஃப் ஒயிட்டு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போடலாம். வாய்ப்பு இல்லாதவங்க, அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லாதவங்க காட்டனில் தாராளமாக போட்டுக்கலாம். இது ஒரு ஆடை விஷயத்தில் நம்ம சொல்லக்கூடியது. ப்ளஸ் வந்து நம்ம வந்து தீபம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நெய், இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய். அதாவது நெய் வந்து ஒரு நூறு கிராம்னா இழுப்பெண்ணெய் நூறு கிராம், ஒரு டென் டிராப்ஸ் தான் வந்து நீங்கள் வந்து இந்த வேப்பெண்ணெய் போடணும். வேப்பெண்ணெய் நிறைய போட்டால் ரொம்ப ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். அது ஒரு மாதிரி நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. இந்த மூன்று எண்ணெய் கலவை வந்து பெரும் பொருளாதாரத்தை இந்த ஆண்டு நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க டெய்லியுமே கூட இந்த ஒரு எண்ணெயில் ஏற்றுறது, நாலு முகம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நாலுனா ராகு, விஸ்வரூப வெற்றி கொடுக்கக்கூடிய கிரகம். நான்கு முகம் தினம் ஏற்றும் பொழுது அந்த இடத்துல வந்து பெரும் பொருளாதாரம் இந்த ஆண்டு நிச்சயமாக எல்லாருக்குமே கிடைக்கும். குறிப்பாக கடன் இருக்கவங்க எல்லாரும் மேற்கு பார்த்து இந்த மூன்று எண்ணெய் கலவையில், இதெல்லாம் கடையில் மிக்ஸ் பண்ணி வாங்கக்கூடாது, தனித்தனியாக வாங்கி நம்ம தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் மேற்கு பார்த்து எரிவது போல் ஒரு தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக அந்த கடன் வந்து காணாமல் போகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது எல்லாமே நான் கண்டுபிடிச்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்மளோட முன்னோர்களோட ஏடுகள்லேருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள். ரொம்ப அற்புதமாக வேலை பார்க்கும். இது வந்து இந்த ஆண்டு வந்து நம்மளோட ibc Bakthi நேயர்களுக்குண்டான ஒரு வாழ்வை வளம் வளம் பெற செய்யக்கூடிய ஒரு டிப்ஸாக கொடுத்துருக்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போலவே நைவேத்தியம் அப்படிங்கிறது பால் பாயாசம் இந்த ஆண்டு வைக்கணும்.
பால் பாயாசம் அப்படிங்கிறது இந்த ஆண்டுக்கு குறிப்பா இருக்காங்க மேம்.
ஏன்னா ஜென்ரலாகவே ஏன்னா பால் நம்ம என்ன பண்ணுவோம், கிரகப்பிரவேசம்னா பால் பொங்கி வரணும்.
பால் பொங்கும்.
அப்போ பால் பொங்கும் பொழுது இன்பம் பொங்கும், துன்பம் மறைந்து போகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். அது போலவே வெண்மை நிறத்தை தான் நம்மளோட முன்னோர்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தினாங்க. வெள்ளை அடிப்பாங்க வீட்டுக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அந்த இடத்துல எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து நம்மக்கிட்ட என்ன தங்கம் இருக்கோ, நம்மக்கிட்ட என்ன வெள்ளி இருக்கோ, நம்மக்கிட்ட என்ன நகைகள் இருக்கோ, நம்மக்கிட்ட என்ன பணம் இருக்கோ அதெல்லாம் அன்னைக்கு வந்து ஒரு பிளேட்டில் வச்சு அதுக்கு தீப தூப ஆராதனைகள் காட்டும் பொழுது ஒரு காயின், ஒரு ஒரு எட்டு கிராமில் ஒரு காயின் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்குள்ளே இத்தனை காயின் வாங்கணும்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த அந்த செல்வத்தை, அந்த தங்கத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு எனர்ஜி நம்ம தான் க்ரியேட் பண்ணுறோம். இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து கோவிலுக்கு ஆலய வழிபாடுங்கிறது எல்லா புத்தாண்டுலேயும் போகிறது சிறப்பு. இதில் இந்த ஆண்டு வந்து போக வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆ ஆற்றங்கரையிலையோ அல்லது குளக்கரையிலையோ அல்லது அரச மரத்தடியிலையோ இருக்கக்கூடிய வெட்ட வெளியில் பிரபஞ்சத்தை கோபுர கலசம் ரூம் அந்த அந்த ஆலயங்கள்லாம் வச்சு அடைக்காமல் ஓப்பன் டு ஸ்கை அப்படின்னு சொல்ல நிலையில் இருக்கக்கூடிய மரத்தடி, அரச மரத்தடி விநாயகருக்கு ஏழு தேங்காய்கள் வந்து ஒரு கயிற்றுல கட்டி விநாயகருக்கு போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் தீபம் ரெண்டு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மேற்கு நோக்கி ஏற்றணும். பிள்ளை பிள்ளையார் வந்து கிழக்கு பார்த்துருப்பார். மேற்கு நோக்கி அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அருமையாக இந்த ஆண்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த அத்தனை விஷயங்களையும் இந்த கணபதி வழிபாடு நமக்கு கொடுக்கும். இதுக்கு கா இதுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஆலயம் அதாவது ஓப்பனில் இருக்கணும் விநாயகர், அவருக்கு ஏழு தேங்காய் மாலை ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும். இதில் தண்ணி வந்து விநாயகருக்கு தண்ணி ஊற்றிட்டு கூட நம்ம வந்து வழிபாடு ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது மார்கழியில் நம்ம விநாயகருக்கு ஜென்ரலாக எல்லா இடங்கள்லையுமே தண்ணி ஊற்றுவாங்க. அது போல் பண்ணிட்டும் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணும் பொழுதே நிச்சயமாக இந்த ஆண்டு நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். குறிப்பாக இந்த மூன்று எண்ணெய்கள், அதாவது இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், நெய், இது மூணும் வேப்பெண்ணெய் கம்மியாக இருக்கணும். இது ரெண்டும் நூறுக்கு நூறு எம்எல் கலந்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயில் ஒரு தீபத்தை நம்ம சாப்பிடக்கூடிய டைனிங் டேபிளில் வச்சு ஏற்றணும். கிழக்கு பார்த்து அல்லது மேற்கு பார்த்து, வடக்கு கூட இந்த இடத்துல நான் ப்ரிஃபரன்ஸ் கிடையாது. ஏன்னா அந்த இடம் வந்து மகிழ்வுகள்.
அத ரெண்டு இடத்துல நீங்க சொல்லிங்க, அதாவது பிள்ளையாருக்கு விளக்கேத்தும் போதும் மேற்கு பக்கம் பார்த்து தான் ஏத்தணும், பூஜை ரூம்லயும் அந்த வீட்லயும் வந்து நம்ம மேற்குல ஒரு தீபம் ஏத்தணும்.
மேற்கு பார்த்து ஏற்றணும்.
அதுக்கு காரணம் என்ன?
மேற்கில் கடன் உள்ளவங்க, கடன் கடன் அப்படின்னா மேற்கு திசை வந்து கடனை தீர்க்கக்கூடிய திசை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது.
ம்.
அதில் வந்து வாய்ஸ் வாஸ்துல ஆய்வு பண்ணும்போது அதில் உள்ள நிறைய விஷயங்களை நம்ம கண் எடு ஆய்வுக்காக எடுக்கும் பொழுது இதுவும் ரொம்ப சூப்பராக வேலை பார்க்குது. ஏன்னா நம்ம வந்து vastu கரெக்ஷனு, நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, இந்த மாதிரி வழிபாடுகள் எல்லாம் கொடுத்தா கூட இந்த தீபம் ஏற்றும் முறைகளும் ரொம்ப அபாரமான வெற்றியை கொடுக்குது. அப்போ டைனிங் டேபிள், ஏன்னா ஒரு குடும்பத்தில் பணம் கூட நிறையா இருக்குது, ஆனால் அந்த பணத்தை அனுபவிக்க வேண்டிய மகிழ்ச்சி இருக்கா அப்படின்னா நிறைய இடங்கள்ல இல்லை. நான் பார்க்குறது இதுதான். ஏன்னா வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வாஸ்துப்படி வீடு கட்டி நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கிறதுனா பெரும்பாலும் மக்களோட கருத்து என்னென்னா பொருளாதாரத்தில் பணத்தில் நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் நல்லா இருக்கிறது இல்லை. ஒரு குடும்பம் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்துல பார்க்கும்பொழுது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவங்கவுங்க தனி அந்த ஒரு வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க ஒரு வீட்டில் வாழ்கிற மாதிரி தனித்தனியாக வாழ்கிறாங்க. அவங்கவுங்க ஒரு டைமுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. இது இது அல்ல குடும்பம். நம்மளோட வாழ்வியல் முறை இது கிடையவே கிடையாது. வெளிநாடுகளுக்கெல்லாம் அது பொருந்துட்டும் பொருந்தாத போட்டு நமக்கு அந்த கதையே கிடையாது. நம்ம இன் நம்ம குறிப்பாக நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் நம்ம கூட்டு குடும்பம் இருக்கிற நான் ரெண்டு ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தையோட இருந்தால் கூட அவங்க ஒற்றுமையாக ஒரு நேரத்தை ஒரே நேரத்தில் சாப்பிட்ணும், ஒரே நேரத்தில் ஒரு இடத்துல உட்காந்து ஒரு டிவி பார்க்கறது கூட இந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்குன்னு பாரம்பரியமாக இருக்குது. அதில் வந்து இந்த டைனிங் டேபிளில் ஒரு தீபம் இந்த முக்கூட்டு எண்ணெயில் ஏற்றும் பொழுது அந்த எனர்ஜி அந்த இடத்துல வந்து அந்த விளக்கு அந்த தீபம் எரிய எரிய அந்த இடத்தோட எனர்ஜி வந்து சேஞ்சஸ் ஆகுது. இதெல்லாம் வந்து க கிர்லியன் கேமரான்னு சொல்லி இப்போ நம்ம டிவி வீடியோ எடுக்கிற மாதிரி அதுக்குன்னு கேமராஸ் இருக்குது. அதில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படியே கிளியர் ஆகிட்டு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல நிறைய தான் கண் கூட பார்த்துருக்கேன். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை டைனிங் டேபிளில் ஒரு தீபம் இது போல் முக்கூட்டு எண்ணெயில் ஏற்றும் பொழுது அந்த இடத்துல உள்ள அந்த அந்த வேப்பெண்ணெய் அப்படிங்கிறது அந்த இடத்தோட நெகட்டிவ்ஸை அவ்வளோ அபாரமாக கிளியர் பண்ணிடும். இழுப்ப எண்ணெய் அப்படிங்கிறது காடுகளில் முன்னோர்கள் வந்து எந்த எண்ணெய் வித்துக்களும் இன்னைக்கு மாதிரி இல்லாத காலத்தில் இழுப்ப மரத்தில் உள்ள இழுப்ப காய்களை வ அந்த இழுப்ப காய்கள்லேருந்து எடுத்த எண்ணெயில் தான் ஆதி காலத்தில் சிவபெருமானுக்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்றிருக்காங்க. இன்றைக்கும் சிவனுக்கு உகந்த எண்ணெய் சிவப சிவ ஆலயங்களில் ஏற்றக்கூடிய எண்ணெய் அப்படின்னு பார்த்திங்கன்னா இழுப்பெண்ணெய் தான். அப்போ அந்த இழுப்பெண்ணெய், நெய், சுத்தமான பசுநெய் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். அப்போ இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம நேர்கோட்டில் இணைக்கிறோம். நெகட்டிவ்ஸ் வெளியில் போயிடணும், இறை சக்தி அந்த இடத்துல நமக்கு பலம் பொருந்தி தான் இருக்கணும். அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து மகாலட்சுமி பணம் நல்லா வரணும் அப்படிங்கும்போது இந்த முக்கூட்டு எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தரும். இதில் இன்னொரு முக்கியமான அத்தியாவசியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, யாருமே எந்த கம்பெனி போ பேர் போட்ட கேலண்டரையும் யூஸ் பண்ணக்கூடாது. உங்களால் முடிந்தது ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபா உங்கள் பொருளாதாரம் ஐநூறு ரூபாய் கூட வாங்குங்க. நீங்கள் பைசாவை போட்டு ஒரு நல்ல நேரத்தில் இந்த ஜனவரி ஃபஸ்ட்டுக்குள்ளே ஒரு நல்ல நாளில் நல்ல ஹோரையில் ஒரு கேலண்டர் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் அந்த கேலண்டருக்கு தான் நீங்கள் வந்து பூஜை போட்டு ஜனவரி ஃபஸ்ட் அன்னைக்கு ஆரம்பிக்கணும். எந்த நேம் போட்ட மற்றவர்களோட கம்பெனி நேமோ மற்றவர்களோட பெயரை போட்ட எந்த கேலண்டரையுமே நீங்கள் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அது போலவே கேலண்டரில் உள்ள இந்த பேப்பரை வந்து நம்ம கிழிச்சு கசக்கி போடக்கூடாது. ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு அழகாக திருப்பி விடுங்க. அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அப்படியே அந்த கேக்கு அப்படியே அந்த டேட் ஷீட்டை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கோவிலில் வச்சுருக்கேன். ஏன்னா ஜென்ரலாக விபூதி குங்குமம் வாங்கி நெத்தியில் வச்சுட்டு எங்கேயாவது கொட்டிட்டு போகிற கலாச்சாரம் நம்மளதான் இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஒரு பேப்பரை கொண்டு போய் நீ நீங்கள் வச்சிங்கன்னா அவங்கள பிரார்த்தனை பண்ண அந்த பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு வரும். அப்போ இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான், அழகாக ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த தெய்வங்களை, இப்போ எனக்கு புதன் தசை நடக்குது, நான் பெருமாளோட ஃபோட்டோ தான் வைப்பேன், அல்லது பச்சை நிறத்தில் சே சாரி கட்டின மகாலட்சுமி வைக்க போகிறேன். இந்த மாதிரி உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, அல்லது ராசி நட்சத்திரம்லாம் விட்டுருங்க, உங்களோட கரணநாதன் என்ன அப்படிங்கிறத அந்த கரணநாதனுக்கு உண்டான ஒரு தெய்வத்தை படத்தை வைங்க. அல்லது உங்கள் குடும்ப ஒட்டு மொத்தமாக உங்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்தோட படம் வைங்க. ஆனால் உங்கள் நீங்கள் பைசா போட்டு வாங்கணும், நல்ல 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 நட்சத்திரத்தில் வாங்குங்க, நல்ல ஹோரையில் வாங்குங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸை ஒன்றை ஃபாலோ பண்ணுங்கள், தூள் தான்.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது அழகா பல விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. குறிப்பா வந்து அந்த கேலண்டரோட நம்ம அந்த டே கேலண்டரை வந்து கிழிக்காம கொண்டு போய் கோவில்ல வைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க பாருங்க. அதெல்லாம் ஒரு அருமையான அற்புதமான ஒரு டிப்ஸ் தான்.
நிச்சயமாங்க,
அந்த நாட்கள் எல்லாம் அடுத்த வருடங்களுக்கு கூட நம்மளுக்கு வாழ்த்து சொல்ற ஒரு விஷயமாவும் அற்புதமான ஒரு நமக்கான நல்ல சக்தியை தர்ற ஒரு விஷயமாவும் இருக்கும்.
நிச்சயமா ஒரு வாழ்த்து. அது எவ்வளோ பிளெஸிங் தெரியுங்களா? அந்த கேல அந்த பேப்பரை யாராவது ஒருத்தர் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கல்யாணம் ஆகாத பிரார்த்தனை பண்ணிப்போங்க செய்திக்கலாம்.
அதுல சில செய்திகள் இருக்கும்.
அதில் சுப சுப முகூர்த்த நாள்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு அப்போனா நமக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு அவங்க subconscious மைண்டில் உட்காரும். அந்த மேட்ரு subconscious மைண்டில் உட்கார்ந்த உடனே பிரபஞ்சத்துக்கு அது கன்வெர்ட் ஆகும், அந்த கல்யாணம் நடந்துடும். அப்போ இங்கே தான் ஆரம்பிக்குது அந்த பிள்ளையார் சொல்லி நம்ம தான் போடுறோம். அப்போ அதற்கு ஒரு பாலமாக இருக்கக்கூடியவர்களோட வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே தீரும். ஏன்னா அதே போல் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒழுக்கத்தை நம்ம கொண்டு வரும்போதே நம்ம மனசில் வந்து கோபம், வன்மம், அடுத்தவங்களை பொறாமப்படுறது, அடுத்தவங்களை பற்றி தவறாக பேசுறது, மற்றவர்களை கெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், இதெல்லாமே இன்னைக்கு மனிதன் அப்படின்னா எல்லா குணங்களும் ஒன்றால ஒன்றாக கலந்த கலவை தான். அப்போ இந்த இடத்துல வந்து அந்த மிருக குணங்களெல்லாம் தவிர்த்துட்டு நல்ல குணங்களை மட்டும் நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, பாரம்பரியமாக பத்து பேர் ஒரு குடும்பத்தில் எப்படி வாழ்ந்திருப்பாங்க இப்போ இருக்கிற மாதிரி இருந்தால். அதனால் இந்த நல்ல குணங்களெல்லாம் வளர்த்து கொள்வதற்குண்டான அடிப்படை விஷயந்தான். இப்போ நம்ம காலையில் அந்த ஒவ்வொரு நாளும் திருப்பும் போது இதை நினைப்போம், நம்ம இதெல்லாம் கொண்டு போய் வச்சிடணும் அப்படிங்கும் போதும் அது போலவே சின்ன சின்ன விஷயங்கள் இது மாதிரி வழிபாடுகளுக்கு நம்ம வந்து வெட்ட வழியில் பிரபஞ்சத்தோட இணைந்த விநாயகர் அப்படின்னாவே அங்கே நம்மளோட பிரபஞ்ச சக்தியோடு நம்ம வந்து கலக்க ஆரம்பிக்கிறோம். ரெண்டாவது கேதுனா தடைக்குண்டான கிரகம். அந்த கேது தடையை நிவர்த்தி பண்ணுறவரும் அவரே தான், கேதுவாகவும் ஆக்டிவேட் ஆகிறவரும் அவர் தாங்க. ரெண்டாவது இந்த உட்காந்த இடத்துல இருந்த உலகத்தையும் ஆட்டி வைக்கிறவர் கூட ஸ்மார்ட் மேன் அவர். அப்போ அவருக்கு உண்டான வழிபாடை கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா பலத்தையும் எல்லா வருமானமாகட்டும் நம்ம குடும்ப மகிழ்வு எல்லாருமே இந்த விநாயகரோட அருள் வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அங்கே ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, வழிபாடு பண்ணும்போது நம்ம இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கும் பண்ணிட்டோம் அப்படின்னா வெட்ட வெளி நம்ம பிரபஞ்சம் நம்ம இறைவன் அப்படியே கனெக்ட் ஆகும். அப்படியே ஒரு முக்கோண வடிவில் கனெக்ட் ஆச்சுன்னா இம்மீடியட் சொல்யூஷன். எல்லா கிரகங்கள் தான் இன்னைக்கு ஆட்டு விற்கிது. கிரகங்களோட கதிர்வீச்சில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். காலம் கிரகங்களின் கையில். ஒருத்தர் இறந்துட்டா கூட என்ன சொல்கிறோம், காலமானார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த வார்த்தை சொல்லவே யோசிப்பாங்க. ஆனால் அந்த உள்ள அர்த்தம் பார்த்தீங்கன்னா காலத்தோடு கலந்து விட்டார். யார் நான் சொர்க்கத்துக்கு போகிறாங்க, நரகத்துக்கு போகிறாங்க, யார் போய் பார்த்துட்டு வந்தவங்க. ஆனால் காலமான முன்னோர்கள் எப்படி வார்த்தை வச்சுருக்காங்க பாருங்க, காலமானார் அப்படின்னா இயற்கை எய்தினார். எல்லாமே பாருங்கள், இயற்கையோடு கலந்துடுறோம், காலத்தோட கலந்துடுறோம். காலம்தான் முக்கியம், காலம் கிரகங்களின் கையில். அப்போ அந்த கிரகங்களை சாந்தப்படுத்துறதுக்கும் நம்மளோட வாழ்வியல் முறையில் நம்ம மாற்றத்தை கொண்டு வரும் பொழுதும் நிச்சயமாக இந்த கிரகங்கள் உறுதியாக நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா நம்மளோட நம்மளோட நேரம் இப்படி தான் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னா அன்னன்னைக்கு டிரான்சிட், அன்னன்னைக்கு கோச்சார கிரகங்கள்னு இருக்குது. அந்த கிரகங்கள் நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு நம்ம நல்ல குட் கர்மாவை நமக்கு கொடுத்து நிச்சயமாக நமக்கு வந்து பழைய பேலன்ஸு மூட்டையாக நம்ம வச்சுருந்தா கூட புதியதாக எந்த எடையும் கூட்டாமல் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு போய் நம்மளுக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே நமக்கு ஒரு ஒரு வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். இதெல்லாம் அனுபவபூர்வமான உண்மை. பல ஆண்டுகளாக நான் சொல்லி கொடுத்து நிறைய பேர் ஜெயிச்சிட்ருக்காங்க. இன்னும் நம்மளோட நேயர்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி சொல்லியிருக்காங்க.
இப்போ பொதுவாகவே வந்து வாஸ்து பிரச்சனை அல்லது வாஸ்து சரியில்லாத வீட்டுல வந்து ஒருத்தங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையே தடம் புரண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்கம்மா. இந்த வாஸ்துன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு வீடும் ஆய்வு பண்ண இப்போ வந்து முன்ன வந்து vastu consultant தான் போய்கிட்டு இந்த இடத்துல இப்படி இருந்தால் இது, இப்போ வந்து ரொம்ப ரிசர்ச் மைண்டில் போயிட்டேன் டூ மந்த்ஸாக. அப்போ வந்து ஒரு வீட்டில் இது இருக்கு இருக்குன்னு நம்ம சொல்கிறதுக்கே அவங்களோட அந்த உருவம் இப் அது வந்து அந்த உருக்குலைஞ்சு போயிருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு சாரீ கட்டுறதுன்னா இப்படித்தான் கட்டணும் அப்படின்னு ஒரு வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஒரு பின் பண்ணி ஒரு வந்து ஒரு நல்லா நீட்டாக ஒரு ஹேர் ஸ்டைலு இந்த அந்த மாதிரிலாம் இருக்கிறதே கிடையாது. அள்ளி முடிஞ்சிட்டு அப்படியே பதறிக்கிட்டு ஓடி வருவாங்க. நம்ம போகும்போதே பார்த்திங்கன்னா அப்படியே உருக்குலைஞ்சு போயிருப்பாங்க. கால் கையிலலாம் நெகம் கூட வெட்டிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே வடமேற்கை தான் பார்ப்பேன். அந்த வீட்டோட வடமேற்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வாரம் பார்த்த வீடு பிரமிச்சு போயிட்டேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து எதையுமே அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. நல்ல அரசியல் கட்சியில் பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருந்தவங்க குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த கட்சியிலேருந்து வெளிவந்துறாரு ஒரு அமைச்சர். அவர் வந்து இவங்களை வந்து வலுக்கட்டாயமாக நீங்களும் இந்த கட்சிக்கு வந்துருங்கன்னு கூப்பிடுறாங்க, வந்துடுறாங்க. அதன் பிறகு தான் இந்த வீட்டுக்கு குடி வராங்க. வந்த பிறகு அப்படியே டவுன் ஆயிடுச்சு. இன்றைக்கி வீடு பார்த்திங்கன்னா வடகிழக்கில் ஜென்ரலாகவே இந்த வேலூர், திருவண்ணாமலை, இங்கே சென்னையில் கூட ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கிழக்கு பக்கத்தில் வீட்டோட வடகிழக்கில் வந்து மூன்று செங்கல் வச்சு அதை வந்து நல்லா ஹைட் பண்ணி மேடை மாதிரி போட்டு அதில் வந்து தீபம் ஏற்றிருப்பாங்க. அது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு தீபம் ஏற்றுவாங்க. இது பெரிய தவறு. வடகிழக்கில் ஒரு விஷயம் வந்து பஞ்சபூத சக்தின்னு சொல்லி பாரம்பரிய வாஸ்துவில் எடுத்தாலும் அது வந்து தண்ணி நீருக்கு உண்டான பகுதி வடகிழக்கு அப்படிங்கிறது. அங்கே போய் தீபம் ஏற்றும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு அடி வாங்கிடுறாங்க. இன்னொரு விஷயம், ஒரு மேடை மாதிரி போட்டு அந்த இடத்துல வெயிட்டு செங்கல்லாம் நிறைய வச்சு சிலை சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க இங்கே சென்னையில் நிறைய வீடுகள். அதற்கு நிறைய மஞ்சள் குங்குமம் பூஜையெல்லாம் பிரமாதமாக நடக்கும். சில வீடுகளெல்லாம் ஒரு வேப்ப மரத்தையே வடகிழக்கில் வச்சு அதுக்கு ஒரு சாரியை கட்டி விட்டு மஞ்சள் குங்குமம் கட்டி, இது எல்லாமே வேப்ப மரம் அப்படிங்கிறது அம்மனுக்கு உண்டது தான், நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. வேப்ப மரம் இருக்கிறது நல்ல காற்றோட்டம், நல்ல விஷயம். வேப்ப மரம் அப்படிங்கிறது எல்லா விதத்துலேயுமே கிருமி நாசினி. அந்த காற்று வந்து வீட்டுக்குள்ளே வந்தாலே ரொம்ப நல்லா இருக்கும், அதெல்லாம் தவறே கிடையாது. ஆனால் வாஸ்துவின் அடிப்படையில் மேடு பள்ளங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும், லோடு வெயிட்டு எந்த இடத்துல வெயிட் இருக்கணும் எந்த இடத்துல வெயிட் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துலையும் பார்க்கும்போது இந்த மாதிரி அமைப்புகள் வந்து வடகிழக்கில் அந்த குலதெய்வத்தை வச்சு கும்பிட்றதுன்னு சொல்லி ஒரு பூஜை முறையும், ப்ளஸ் வந்து இந்த வேப்ப மரம், பலா மரம், இது மாதிரி நிறைய மரங்களை வைக்கிறது, தென்னை மரம், இதெல்லாம் வந்து வச்சிருக்கிறதையும் வந்து வச்சிருக்கிறதும் தவறு தான். இது வந்து மேற்கு தெற்கில் வச்சுக்கோங்க. ஒரு மரம் எடுத்திங்கன்னா ரெண்டு மரம் வச்சுட்டு தான் எடுக்கணும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். இது போலவே இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு வீட்டில் அழகாக கிழக்கு பக்கம் ரெண்டு தென்னை மரம் வச்சுருப்பாங்க வச்சுருக்காங்க. நல்ல காய், ரெண்டு பக்கமும் காய். ஆனால் அவங்க வீட்டில் நான் கேட்டவொடனே சொன்னது, நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஆனால் ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலை, ஒன்று முப்பத்தி எட்டு, ஒன்று முப்பத்தி ஆறு. எப்படி நல்லா இருக்கீங்க நான் நிறைய வசதியாக இருக்கேம்மா, இது வசதி, இது வந்து நல்லா இருக்கிறதே கிடையாது. அப்போ இந்த ரெண்டு மரத்தையும் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக கல்யாணம் நடக்கும், இத்தனை நாளைக்குள்ளே நடக்கும், நம்மளால் சொல்ல முடியும். எடுத்திருக்கு. அப்போ அவங்க வந்து நிறைய அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங், அந்த ஒரு ஒரு மணி நேரம் அவங்களுக்கு வந்து இப்போ என்ன நடந்துட்டுருக்கு, அவங்க வீட்டோட வாஸ்து இப்போ எப்படிலாம் அங்கே வந்து உங்களுக்கு பலத்தை குறைச்சிட்ருக்கு, இதை பண்ணுனா என்ன நடக்கும் அப்படிங்கிற தெளிவான விஷயத்த சொல்லி கொடுக்கும்போது அதை எடுத்துட்டாங்க. இப்போ நிச்சயமாக நான் சொன்ன காலகட்டத்துக்குள்ளே திருமணம் நடக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒவ்வொரு மாதமும் நான் பார்க்கக்கூடியவங்க நமக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. லா இந்த ரெண்டு முறைக்கு முன்னாடி கூட நான் நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேங்க, சென்னையில் பலா மரம் வச்சுருக்காங்கன்ட்டு. அவங்க சொல்லி இப்போ ஒரு மாதமாக செய்யவே இல்லை. நேத்திக்கு தான் வீடியோ போட்டிருக்காங்க, பாருங்கள் நாங்கள் மரத்தை எடுத்துட்டோம் பலா மரம். அவங்க சொன்னாங்க ரொம்ப ரெண்டு தலைமுறையுமா அந்த எங்கள் மரம் அந்த இடத்துல வந்து வச்சுக்கிட்டே தான் நாங்கள் இருப்போம், அந்த இடத்துல காய் நல்லா காய்க்கும், இப்படிலாம் அவங்க பதில் சொன்னாங்க. இன்றைக்கி அவங்க எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி மரம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறேன், அது உண்மை. அது போலவே கொடிகள், ம நிறைய கேள்வி, மணி பிளான்ட் வைக்கலாமா வைக்கக்கூடாதா? மணி பிளான்ட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனால் வீட்டு மேலே படர விடக்கூடாது, வீட்டுக்கு உள்ளே படர விடக்கூடாது, வடக்கு கிழக்கில் வைக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் உடம்பும் உங்கள் வீடும் ஒன்று. இப்போ ரீசண்டாக ஒரு பார்த்த வீட்டில் வடமேற்கில் கொடி, இந்த ராமபானம்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ செடிங்க, அது கொடி மாதிரி படம் மூணாவது மாடி வரைக்கும் போகுது. நான் அவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கேட்டேன், வீட்டில் யாருக்காவது திருமண தடை இருக்கா, கலத்திர தோஷம் இருக்கா, ராகுக்கு இது பிரச்சனை இருக்கா? இருக்குது. யாருக்காவது வந்து காசி ஜாதகமாக இருக்கா, சனிக்கு எது பிரச்சனை இருக்கா? இருக்குது. எப்படி கண்டுபிடிச்சிங்க? இப்போ தான் நாங்கள் டிவியில் வர்ற ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது சனிக்கு எது இருக்குது, நீங்கள் வந்து காசிக்கு போயிட்டு வாங்க, காசி ஜாதகம்னு சொன்னாங்க, இப்படிலாம் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல அந்த விஷயம், அது பாரம்பரியமான வீடு, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி எழுபது வருஷத்து வீடு. அந்த கொடி வடமேற்கு, வடமேற்குன்னா சனி, அது மேலே ஏறுற கொடி கேது, சனி கேது அழகாக ஆக்டிவேட் ஆகிருக்கும். இங்கே என்ன ஜாதகமாக பார்க்கவே தேவையில்லை. அப்படியே அவங்க வீட்டை பார்த்தோன்னா அந்த கிரகங்கள் எங்கெங்கே எந்தெந்த கிரகம் இருக்குது, என்ன பாதிப்பு இருக்கும், அதை என்ன பண்ண பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வர்றதுக்கு ஆயிரம் vastu consultant இருக்காங்க. அந்த விஷயத்துலேருந்து அந்த குடும்பம் எப்படி வெளியில் வரணும், எப்படி ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறத என்னோட நான் வந்து யோசிக்கிற ஒரு விஷயம். அல்டிமேட்டாக ரிசல்ட்டு, கொடி எடுத்துருங்க, கொடி அப்படி பூ வாசனை, அதுக்கு ஒரு பந் இது கூட பதியம் கூட போட்டு வேறு இடத்துல வச்சுக்கலாம், எடுத்துருங்க, காம்ப்ரமைஸே இருக்கக்கூடாது. நீங்கள் காசிக்கெல்லாம் இப்போ என்னால் போக முடியாது, நீங்கள் காசிக்கே போக வேண்டாம், இந்த கொடியை எடுத்துருங்க, இந்த விஷயத்தை மட்டும் கரெக்ட் பண்ணுங்க, நல்லது நடக்கும். பிறகு வாய்ப்பு இருந்தால் காசிக்கு போங்க. அது காசிக்கு இணையானது இங்கே தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குது.
திருச்சியில் ஓயாமாரி சுடுகாடு, அங்கே அதே ஹரிச்சந்திரன், அங்கே அங்கே அதே பைரவர், அங்கே அங்காள பரமேஸ்வரி, எல்லாருமே இருக்காங்க. இங்கே போய் அந்த வழிபாட்டை பண்ணிக்கலாம். அதுக்கு குறிப்பிட்ட நாள் சொல்கிறேன். நீங்கள் காசிக்கு போகணுன்னு பயப்பட வேணாம். உடனே ஒரு நாலு பேர் பக்கத்து வீட்டிலலாம் டிஸ்கஸ் பண்ணோன்னா காசிக்கெல்லாம் போகக்கூடாது, காசிக்கெல்லாம் இந்த வயசில் போனால் அவ்வளோதான், இது மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்டு நெ நெகட்டிவாக சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ பயம் வந்துடுச்சு. அப்போ அந்த பயம், விரக்தி, அங்கே சனி கேது, அந்த கொடி. உங்கள் அதுக்கு உதாரணம் சொன்னேன், இந்த கொடியினால் என்ன பிரச்சனை? உங்கள் மேலே ஒரு பாம்பு ஏறுது, எப்படி இருக்கும்? எப்படி உணர்வீங்க? பயப்படுவீங்க. அது ஏறும்போது எப்படி இருக்கும் உடம்பு? அதே பாதிப்பை உங்கள் வீட்டுக்கு கொடுத்துட்ருக்கு இந்த கொடி. காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது, எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. எடு அது வந்து அதாவது சில வாஸ்து நிபுணர்கள் சொல்லுவாங்க, அதாவது நம்ம வாஸ்து பார்த்தோமா வந்துடணும், அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது எடுக்க சொல்லி. நான் ஃபோர்ஸ் பண்ணுவேன். ஏன்னா வாஸ்து பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணுங்கிறதுக்கு தான் இந்த இயற்கை என்னை கொண்டு போய் அங்கே உட்கார வைக்குது. அப்போ நான் அவங்க நான் சொல்கிறத அவங்கள செய்ய வச்சு அவங்களுக்கு ரிசல்ட் நான் எடுத்து கொடுத்தனா தான் எனக்கு அது குட் கர்மா. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து தரமாக நிரந்தரமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கொடி எடுத்தாச்சு. இப்போ எல்லாருமே நே அதாவது நம்ம நேயர்கள் எல்லாருமே கவனித்து பாருங்கள், இந்த கொடிகள் ஏறுகிற இடங்களில் எல்லாம் இந்த விஷயம் இருக்கும். யோசித்து பாருங்கள், கம்பேர் பண்ணி பாருங்கள், சரியாக இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதனால் வந்து இது கண்டிப்பாக சரியாக தான் இருக்கும், நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்.
அதாவது கொடிகள் பத்தி இவ்வளோ விஷயங்களெல்லாம் வாஸ்து ரீதியில இருக்கு. அது ஒருத்தவங்களோட லைஃப் வந்து எப்படியெல்லாம் பாதிக்க அடைய செய்யுது அப்படிங்கிறத வந்து நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க.
நிச்சயமா
இது வந்து அவங்களுடைய லைஃப்ல கோ த்ரூ பண்ணவங்களுக்கும் இது ஒரு படிப்பினையாகவும் இருக்கும். இது சம்பந்தமா யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
சூப்பராக இருக்கும். நிச்சயமா.
அடுத்து மேம், ம்
அதாவது க நிறைய பேர் இதை வந்து கமெண்ட்ல கூட கேட்குறாங்க. எப்படின்னா, கேரளாவில எல்லாம் மரத்தை சுற்றி தானே இருக்காங்க, அவங்களுக்கே என்ன அங்கேயும் இந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா கேரளாவிலையும் நான் பார்க்குறேனே வாஸ்து, அந்த வீட்டை சுற்றி மரம் இருந்தாலும் அவங்க காம்பவுண்டுக்குள்ளே என்ன இருக்குது, காம்பவுண்டுக்கு ஒட்டி பத்து அடிக்குள்ளே இருக்கக்கூடாது. அங்கேயும் மரம் எடுக்கிறோம், பலா மரம் நிறைய இருக்கும், வீட்டை சுற்றி வச்சுருப்பாங்க, அங்கேயும் இந்த மரங்கள் பிரச்சனை இருக்குது. எல்லாம் வாஸ்துங்கிறது பொது, எல்லாருக்கும், இந்த இந்த நாட்டுக்கு தான் இந்த ஊருக்கு தான் கிடையாது. இந்த மாதிரி இருந்தால் இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்குது. செக் பண்ணி பார்த்துக்கிட்டோம் நம்ம சொல்கிற விஷயம் கரெக்டாக. நம்ம வந்து இது வந்து கொடிங்கிறது நம்ம வந்து ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு கலத்திர தோஷத்துக்கு உண்டான விஷயத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதை நான் சொன்னதும் அது வந்து அந்த இடத்துல நமக்கு என்னோட இன்ட்யூஷன், எனக்கு வந்து ஆழ்மனம் சொல்லுது இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது அதை நம்ம ப்ரிடிக்ஷனில் எடுக்கிறோம். அங்கே ஜாதகத்தில் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போதும் அப்படி இருக்குது. அது போலவே வாஸ்து விதிகள் அப்படின்னு பார்க்கும்போது கிராவிட்டி, இந்த இடத்துல மேடு, இந்த இடத்துல பள்ளம், இப்படி இருந்தால் இப்படி தான், அது எந்த யாராலையுமே மாற்றவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு.
இப்போ வந்துட்டு நம்ம வாஸ்து பத்தி இவ்வளோ விஷயங்கள், அதுவும் குறிப்பா அந்த மேடு பள்ளங்கள், கிராவிட்டி, அதையும் கடந்து கொடிகள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் செய்து இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு தரும், நம்ம என்ன மாதிரியெல்லாம் நம்மளுடைய வீட்டை எப்படியெல்லாம் வச்சுக்கணும் அப்படிங்கிற நிறைய அறிவுரைகளை நீங்க சொல்லியிருந்தீங்க. இதை கேட்டு பயன்பெற நிறைய மக்கள் இருப்பாங்க.
அவங்களுக்கெல்லாம் இந்த காணொலி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிங்கம்மா நற்பவி.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம Poorvikaல ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.